அன்றைக்கு அடக்கி ஆண்டவன் அதிகாரத்திலும் பணபலத்திலும் படைபலத்திலும் மேலோங்கி இருந்தாலும் அவன் செய்யும் அநியாயத்தை பார்த்து நாங்கள் அடங்கி போகவில்லை. நாட்டு மக்களையும் நாட்டு வளங்களையும் மீட்க துணிந்து எதிர்த்து போராடி வென்றோம். ஆனால் இன்றைக்கோ அதிகாரத்தில் இருப்பவர்கள் அடக்கி ஆண்டாலும் அநியாயம் செய்தாலும் அதை தட்டி கேட்கும் துணிவு பெரும்பாலான என் மக்களிடம் குறைந்திருப்பதை பார்க்கும் பொழுது என் மனம் குமுறத்தான் செய்கிறது. பெண்கள் வீட்டை ஆள்வதில் மட்டுமில்லை, நாட்டை ஆள்வதிலும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை அன்றைக்கே என் ஆட்சி நிரூபித்து விட்டது. எனவே பல பெண் ஆட்சியாளர்களை பார்க்கலாம் என்று எண்ணி இங்கு வந்து பார்த்தால் விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு தான் பெண் அதிகாரிகள் அதிகார நாற்காலியை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேறி வருகிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் பெண்களுக்கான துறைகள் இவைதான் என்று உங்களுக்கு நீங்களே வரையறை விதித்து வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுதுதான் சற்று வேதனையாக உள்ளது. உதாரணத்திற்கு கல்வித்துறையிலும் கணினித்துறையிலும் பெண்கள் பரவலாக பணிபுரிகிறார்கள். இதுவே விண்வெளித்துறை எடுத்துக்கொண்டால் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் கல்பனா சாவ்லாவையும் சுனிதா வில்லியம்ஸையும் மட்டும் கொண்டாடி கொண்டிருப்போம். பல அலுவலகங்களில் ஆரம்ப நிலையில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பணிபுரிகிறார்கள். நிலை உயர உயர கூர்நுனி கோபுரம் போல் பெண்களின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டேதான் போகிறது. இது போதாது என பெண்களின் அழகு பதுமைகளாக பார்க்கும் கலாச்சாரம் தான் இப்பொழுது மேலோங்கி நிற்கிறது. வணிக சந்தைகளின் முதல் இலக்கு பெண்கள் தான். அவர்கள் அதிகமாக லாபம் ஈட்டுவதும் பெண்களுக்கான அழகு சாதன பொருட்களிலும் ஆடை அணிகலன்களிலும் தான். ஆனால் உங்கள் அழகை முன்னிலைப்படுத்தி உங்கள் அறிவை மழுங்கச் செய்யும் இந்த மாயைகளுக்குள் வீழ்ந்து விடாதீர்கள். என் நாட்டு பெண்கள் அனைத்து துறைகளிலும் தடம் பதிக்க ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உங்கள் முன்னால் இருக்கும் தடை கற்களை படிக்கற்களாக மாற்றும் வழிமுறை என் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு சொல்லித்தரும். இன்றைக்கும் உங்கள் சரித்திர பாட புத்தகங்களில் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் பெண் விடுதலை போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் இன்று என் பேருக்கு இடமளிக்கப்படவில்லை என்றாலும் நான் விதைத்த விதை இன்றும் பலரின் மனதில் விருட்சமாக வளர்ந்திருப்பதை மறுப்பதற்கில்லை. எனவே பலனை எதிர்பார்க்காமல் நல்லதொரு மாற்றத்தை தேடி ஓடுவோம். ஏட்டிலும் எழுத்திலும் மட்டுமில்லாமல் நிஜத்திலும் நம் நாடு வளர்ந்து வரும் நாடாக இல்லாமல் வளர்ச்சி பெற்ற நாடாக மாறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.